தலைவர் ரஜினிகாந்த் அவர்களின் பாதிப்பு இல்லாமல் எந்த நடிகர்களுமே இருக்க முடியாது. அந்த வரிசையில் சூர்யாவும் குறிப்பிடத்தக்கவர். இவரை தெலுங்கு சினிமா துறையினர் சூப்பர் ஸ்டார் சூர்யா என்று சொன்னபோது, அப்படி சொல்லாதீர்கள், தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் என்றால் அது ரஜினி ஒருவர் மட்டுமே என்று தன்னை அப்படி சொல்வதற்கு தடை போட்டார் சூர்யா. அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்டார் என்கிற பட்டத்திற்கு ரஜினி ஒருவர் மட்டுமே தகுதியானவர் என்பதை உணர்ந்தவர் நடிகர் சூர்யா. இவர் நடித்த காப்பான் படத்தின் ஆடியோ விழாவில் கலந்து கொண்ட தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் சூர்யா ஆரம்ப காலத்தில் தன்னை எப்படியெல்லாம் கதாபாத்திரங்களுக்காக செதுக்கிக் கொண்டார் என்பதை பேசினார். அதாவது, முதல் படத்தில் சூர்யாவின் நடிப்பை பார்த்து அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் அப்படிப்பட்ட சூர்யா அதன் பிறகு படத்திற்கு படம் தன்னை மெருகேற்றி கொண்டு தன்னை தானே செதுக்கிக் கொண்டார். நந்தா, பிதாமகன், காக்கா காக்கா போன்ற படங்களுக்கு பிறகு சூர்யாவின் நடிப்பு மிகச் சிறப்பாகிவிட்டது. அப்படி நடித்த சூர்யாவா இப்படி நடிக்க தொடங்கிவிட்டார் என்று நான் ஆச்சரியப்பட்டு இருக்கிறேன் என்று சூர்யாவின் நடிப்பு குறித்து சொன்ன தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் இன்னொரு செய்தியும் சொன்னார். சூர்யா நடித்த காக்கா காக்கா படத்தை பெங்களூரில் உள்ள ஒரு தியேட்டரில் மாறுவேஷம் போட்டு சென்று பார்த்தேன். போலீஸ் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு அசத்தலாக நடித்திருந்தார் சூர்யா. நடை, உடை, அவரது பாடி லாங்குவேஜ், பேச்சு என எல்லாமே மிரட்டலாக இருந்தது. அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி மிகச் சிறப்பாக நடித்திருந்தார் சூர்யா என்று தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் சூர்யாவின் நடிப்பை மனம் திறந்து பாராட்டியிருந்தார். இப்படியான நிலையில் தற்போது சூர்யா நடித்த சூரரை போற்று என்கிற படம் திரைக்கு வந்துள்ளது. இந்த படத்தில் நடிகர் கருணாஸ் ஒரு வேடத்தில் நடித்திருக்கிறார். இவர் மீடியாக்களுக்கு அளித்த ஒரு பேட்டியில் சூரரை போற்று படத்தில் நடித்தபோது ரஜினி சாரை பற்றி அவ்வப்போது பேசிக் கொண்டிருப்பார் சூர்யா. அப்போது அவர் கூறும்போது, நான் சிறுவனாக இருந்த போதிலிருந்தே ரஜினி சாரின் படங்களை உன்னிப்பாக கவனித்து வந்தேன். அவர் ஒவ்வொரு சீனிலும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்டைலை வெளிப்படுத்துவார். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். கைத்தட்டி ரசித்திருக்கிறேன். ஆனால் அப்படி ஸ்டைல் காட்டிய ரஜினி அவர்கள் இப்போது வரை அந்த ஸ்டைலை பின்பற்றுகிறார். காலத்திற்கு ஏற்ப சில மாற்றங்களை செய்தாலும் அதே செயலை இப்போவும் செய்கிறார். அதோடு ரசிகர்களை எப்போதும் கைத்தட்டி விசிலடிக்க வைக்கிறார். அந்த அளவுக்கு ரசிகர்களை கவரக்கூடிய ஏதோ ஒரு விஷயத்தை அவர் செய்கிறார். ஒவ்வொரு காலகட்டத்தின் ரசிகர்களின் ரசனைக்கேற்ப ஏதோ ஒரு புதுமைகளை புகுத்துகிறார். அந்த அளவுக்கு அவர் ஹோம்ஒர்க் செய்து சில புதுமைகளை புகுத்துகிறார். அப்படி செய்வதனால்தான் இப்போது வரை ரஜினி சார் அவர்களின் ஸ்டைல் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது. 30 வருடங்களுக்கு முன்பு அவர் ஸ்டைலை ரசித்த நான் இப்போதும் ரசிக்கிறேன். அவரை பொறுத்தவரை அது ஒரே மாதிரியான ஸ்டைலாக இருந்தாலும் இன்றைக்கும் நம்மை ரசிக்க வைக்கிறார். அதற்காக அவரை ஏதோ மெனக்கெடுகிறார். 70 வயசு வரை ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருப்பது ஒன்றும் அத்தனை எளிதான விஷயம் அல்ல.
அதனால்தான் இன்று வரை சூப்பர் ஸ்டாராக நின்று கொண்டிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அதை திறம்பட நேர்த்தியாக செய்யக்கூடியவர்கள் தோற்று போக மாட்டார்கள் என்பதற்கு அவர் ஒரு சிறந்த உதாரணம். அதோடு தனது படங்களை பார்க்க தியேட்டர்களுக்கு வரும் ரசிகர்களை 100% திருப்திப்படுத்திவிட வேண்டும் என்பதில் அவர் பெரிய அக்கறை செலுத்துகிறார். நடப்பது, திரும்புவது, முடியை கோதி விடுவது, கையை சுத்துவது, இப்படி ஒவ்வொரு ஃப்ரேமிலும் அவர் ஒரு புதுமை செய்கிறார். தன்னை பார்த்த ரசிகர்கள் ரசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக நிறைய உழைக்கிறார். அந்த வகையில் ரசிகர்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுவதில் ரஜினிக்கு நிகர் இன்னொருவர் இருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ரசிகர்களை திருப்திப்படுத்துவதுதான் தனது திருப்தி என்று அவர் ஒவ்வொரு படத்திலும் நடிக்கிறார். அதனால்தான் அவரது எல்லா படங்களுமே வெற்றி பெறுகிறது. அவரது படங்களை ரசிகர்கள் வெற்றி பெற செய்கிறார்கள் என்று சூர்யா சூரரை போற்று படப்பிடிப்பு தளத்தில் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி சொன்னதாக அந்த பேட்டியில் நடிகர் கருணாஸ் கூறியிருக்கிறார். தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களை மட்டுமின்றி தனக்கு பின்னால் வந்த அனைத்து நடிகர்களையும் தனது ஸ்டைலால், வசீகரமான நடிப்பினால் இப்போது வரை கவர்ந்து இழுத்து வருகிறார் என்பது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. இந்த செய்தியை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. செய்திகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.